Hi, hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு திசோட கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த சாப்டர் தான் மறுபடியும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வரிசைகள் டாபிக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கூட்டுத்தொடர் வரிசை, arithmetic progression. So arithmetic progression என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ இந்த பார்க்க போகிறோம். இதை பார்க்கணும்னா முன்னாடி தொடர் வரிசைங்க ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். கூட்டுத்தொடர் வரிசை, Arithmetic progression. So கூட்டுத்தொடர் வரிசைனா என்னன்னு விளக்கம் பார்க்கலாம். ஒரு டயக்ராம். படத்தில் காணும் வடிவங்களை தீக்குச்சியில் கொண்டு உருவாக்குவோம். ஸோ தீக்குச்சியில் பார்த்தீங்கன்னா இங்கே 3 தீக்குச்சி, இங்கே 5 தீக்குச்சி, 7 தீக்குச்சி, 9 தீக்குச்சின்னு இருக்கு. ஸோ அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஒவ்வொரு வடிவத்தையும் உருவாக்குவதற்கு எத்தனை தீக்குச்சிகள் தேவைப்படுகின்றன? ஸோ ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும் ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா 3, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா 7, லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 9. ஸோ அதான் தேவைப்படுது. செகண்ட் பாயிண்ட், இதில் அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் காண இயலுமா? ஸோ இதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ், இதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ், இதுக்கு இதுக்கு டிஃபரன்ஸ். ஸோ 5க்கும் 3 டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2. அதே மாதிரி 7க்கு 5க்கு டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2, 9 7க்கு டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தான். எனவே அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் எப்போதும் 2ஆக இருப்பதை காண்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து 2, இதுலேருந்து 2, இதுலேருந்து 2 ஆட் ஆகிருக்கும். ஸோ அதான் சொல்கிறாங்க. முதல் உறுப்பை தவிர மற்றொரு போல் அதற்கு முந்தைய உறுப்புகளின் ஒரு மாறாத எண்ணை, அதாவது மேலே கொடுக்கப்பட்ட விளக்கால் 1 மற்றும் 2 பொறுத்து. ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ முதல் உறுப்பை தவிர மற்றொரு உறுப்பு அதற்கு முந்தைய உறுப்புகளை விட ஒரு மாறாத எண்ணை போல. ஸோ மாறாத எண்ணெய் இந்த 2 மாதிரி கூட்டுவதன் மூலம் கிடைக்கிறது. இந்த மாறாத எண்ணை அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசமானது பொது வித்தியாசமாக அழைக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி மாறாத 2 இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு இடையில பொது வித்தியாசம்னு சொல்றாங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து முதல் உறுப்புணும், இந்த மாறாத லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம்னு மென்ஷன் பண்றாங்க.
வரையறை, கூட்டுத்தொடர் வரிசைக்கோட வரையறையை பார்க்கலாம். ஏ மற்றும் டி என்பன மெய்யெண்கள் எனில் A comma A plus D comma A plus 2D comma A plus 3D comma A plus 4D dot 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 என்ற வடிவில் அமையும் எண்கள் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையை அமைக்கும். கூட்டுத்தொடர் வரிசையை சுருக்கமாக AP. So A first capital letter, P எடுத்து ஏபின்னு சுருக்கமாக எழுதலாம்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏங்கிறது ஃபர்ஸ்ட் லெட்டர், ஓகேவா? டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பொது வித்தியாசம், முன்னாடி பார்த்த மாதிரி. ஸோ இது ரெண்டு மெய்யெண்கள்னா, அதாவது real numbers A comma A plus D comma, அதாவது முதல் உறுப்பு ப்ளஸ் டி, அது வித்தியாசம், A plus 2D. So ரெண்டு டைம் இருக்கும் ஏ ப்ளஸ் 3D. நீங்கள் ப்ரீவியஸ் ஸ்லைட் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 5 7 9 வரும். இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் 3, ஏங்கிறது பார்த்தீங்கன்னா 3, ஏ ப்ளஸ் டினா 2, அதாவது டி அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2. அப்போ ஏ ப்ளஸ் டினா 3 + 2 5. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் 2D, 2Dனா 2 2 into 4, 4 into 3 7. So 7. So இதுதான் வந்து கூட்டுத்தொடரோட ஜென்ரல் ஃபார்ம். ஸோ இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். First A, A plus D, A plus 2D அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இங்கு ஏ என்ற எண்ணை முதல் உறுப்பு, அதாவது ஃபர்ஸ்ட் டேர்ம் ஏங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு மற்றும் டி என்ற எண்ணை பொது வித்தியாசம். ஸோ இங்கே டி இருக்கு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா பொது வித்தியாசம், காமன் டிஃபரன்ஸ் என்று அழைக்கிறோம். ஸோ அப்போ ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது முதல் உறுப்புன்னு கொடுத்தாங்கன்னா அது ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ, பொது வித்தியாசம்னு கொடுத்துட்டாங்க இல்லை காமன் டிஃபரன்ஸ்னு கொடுத்துட்டாங்கன்னா அது டி. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் உறுப்புகள் மற்றும் பொது வித்தியாசம், terms and common difference of an AP. ஒரு கூட்டுத்தொடர் வரிசை என்னாவது உறுப்பு டிஎன் எனில், அதாவது பார்த்தீங்கன்னா என்னாவது உறுப்பு டிஎன் எனில், ஸோ எந்த உறுப்பும் தெரியாது, அதாவது என்னாவது உறுப்பு டிஎன் எனில் அதோட ஃபார்மேட் வந்து பார்த்தீங்கன்னா TN equal to A plus n minus 1 into D. இது ஃபார்மாக நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும். அதாவது கூட்டுத்தொடர் வரிசையோட என்னாவது உறுப்போட format Tn equal to A plus n minus 1 into D. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா இங்கே 2 முதலாவது உறுப்பு, அதாவது T1னா முதலாவது உறுப்பு, அது போட்டிங்கன்னா இங்கே என்ன இருக்கிறது 1 போட்டோம். அப்போ என்ன ஆகும்? ஏ ப்ளஸ் இங்கே 1 போட்டிங்கன்னா 1 minus 1 0 D. So அப்போ என்ன ஏ மட்டும் தான் கிடைக்கும். இந்த அரித்மெட்டிக் சீரீஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ கொடுத்துருப்பாங்க. அதே இடத்துல 2 போட்டிங்கன்னா, T2 போட்டிங்கன்னா A plus 2 minus 1 1. So அப்போ டி. ஸோ செகண்ட் லெட்டர் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் டின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அது பண்ண ஜென்ரல் ஃபார்ம், அதாவது என்னாவது உறுப்பின் கூட்டுத்தொடர் வரிசையோட ஃபார்ம்லாம் இதை நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கணும் ஃபார்மெட்டு.
இங்கு ஏ என்பது முதல் உறுப்பு, டி என்பது பொது வித்தியாசம், நமக்கு தெரியும் ஆல்ரெடி. நான் சொன்ன மாதிரி T1 substitute பண்ணீங்கன்னா A equal to A plus 1 minus 1 into D. So 1 minus 1 0 ஆகும். அப்போது உங்களுக்கு ஏ கிடைக்கும். T2, அதாவது T2 நமக்கு தெரியும், இங்கே கூட ஜெனரல் ஃபார்ம்ல ஏ ப்ளஸ் டி. அது எப்படி வருதுன்னா A plus 2 minus 1 into D. So இப்போ நீங்கள் போட்டு காட்டின மாதிரி 2 மைனஸ் 1 1, அதில் ஏ ப்ளஸ் டி. பொதுவாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசம் காண நம்ம இரண்டாம் உறுப்பிலிருந்து முதல் உறுப்பை கழிக்க வேண்டும். ஸோ பொதுவாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வித்தியாசம், அதாவது டி கண்டுபிடிக்கணும்னா D2லேருந்து மைனஸ் D1 கழிக்கணும். ஓகேவா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா கழிக்க வேண்டும். மூன்றாம் உறுப்புலேருந்து இரண்டாம் உறுப்பை கழிக்க வேண்டும். பார்த்தீங்கன்னா உதாரணமாக T1 equal to A. Previous இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா சார் பி ஸ்லைடில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையோட ஃபார்மெட்டில் ஃபர்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ எடுத்திருப்போம். செகண்ட் T2 போட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் டி. இங்கே பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும் ஃபார்முலா என்ன? T2 minus T1. So அப்போ இரண்டாவதுலேருந்து முதல். ஸோ இங்கே வரைக்கும் என்ன பண்ணால் இரண்டாவதுலேருந்து முதல் T2 minus T1 equal to A plus D minus A. So இப்போ minus A plus A cancel, balance D மட்டும்தான் இருக்கும். இப்போ T2 minus T வந்து டி. ஸோ மறுபடியும் இந்த டி கண்டுபிடிக்கணும்னா மூன்றாம் உறுப்புலேருந்து இரண்டாம் உறுப்பு. அப்போ T2 வந்து நமக்கு தெரியும் A plus D. T3 வந்து போனால் A plus 2D. Previous ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் கூடுதல் வரிசை ஃபார்முலா. அதாவது இந்த ஃபார்முலா மெமரைஸ் பண்ணிங்கன்னா போதும். இங்கே 1 போட்டிங்கன்னா முதலாவது உறுப்பு, 2 போட்டிங்கன்னா ரெண்டாவது உறுப்பு, மூன்றாவது உறுப்பு. அப்போ இங்கே 3 போட்டிங்கன்னா A plus 3 minus 1 into D. So 3 minus 1 2. அப்போ A plus 2D உங்களுக்கு T3 கிடைச்சிருக்கு மூன்றாவது உறுப்பு. பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா T3, அதாவது இதுலேருந்து இதை கிடைக்கணும். T3 minus T2 equal to A plus 2D minus A minus D. So அப்போ இங்கேயும் ஏ கேன்சல் ஆயிரும், பேலன்ஸ் 2D 3 இருக்கும். அப்போது 2D minus D D. So அப்போ டி கிடைச்சிருச்சு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக D equal to first one T2 minus T1 equal to T3 minus T2 equal to இதே மாதிரி தான் T4 minus T3 அப்படின்னு சொல்லிட்டு அது அடுக்கடு நான்கு முந்தைய உறுப்புலேருந்து இந்த உறுப்பில் கழிச்சு கிடைக்கிற மாதிரி தான் போயிட்டே இருக்கும். அப்போது டி பொது வித்தியாசம் டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tn minus n minus 1. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே 2 இருக்குன்னா அதுலேருந்து ஒன்று கழிக்கணும். ஸோ அப்போ n n minus 1. இங்கே என் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 4 அப்படிங்கிறதுல ஸ்டார்ட் ஆகும். ஸோ 1ல ஸ்டார்ட் ஆகுது, 1 ஸ்டார்ட் பண்ணால் 0 ஆகும். 0 முதலாவது வேணும். என்னங்கிறது பார்த்தீங்கன்னா 2 3 4 ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை சார்ந்த கணக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.